மணிக்குறவ மாண்டகதைய சொல்லி வாரம் மக்களை போல மனுச்சு சாமி மணிக்கோ வேண்டும் பொறுத்து.
அண்ணன் மாற தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, அண்ணன் மாற தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, மன்னாதி மணிக்கோரவே ரங்கம்மா, அவன் மாண்ட கதையை சொல்லி வர ரங்கம்மா, மக்களை போல நினைத்து சபை மன்னிக்க வேண்டும் பொழுது.
சாதியில மணிக்குறவ சண்டி இரண்டா விளம்பரம்மா, சாதியில மணிக்குறவ சண்டி இரண்டா விளம்பரம்மா, அதில அட்டகாச அவன போல செய்வாதில்லை ஐம்பத்தி மூணா வருஷம் அழகி ஐம்பத்தி மாவு.
ஒட்டே ஒட்டே. சாதியில குறக்கூலம்மா சண்டியர் என்ற விளம்பரம்மா, சாதியில குறக்கூலம்மா சண்டியர் என்ற விளம்பரம்மா, அது இறங்கவன போல அட்டகாசம் செய்த அவல்லை ஐம்பத்தி மூணாம் வருஷம் அவர் அழிந்ததை பசி மாசம்.
ஒரு கொலை செய்தான் மன்னாதி மணிக்குறவன்.
ஆமா.
எப்படி என்றால் உயிரோடு இருக்கிற அறுபது கொலையும் அவன் உயிர் ஓர நேரத்தில் ஒரு கொலை செய்தான்.
ஆ ஆ
ஏன் செய்தான் அவன்?
அப்படி என்றால் அந்த மன்னாதி மணிக்குறவனால் பன்னிக்குட்டி வாங்கி அப்படியே ரோட்டுக்கால மேய்ச்சிக்கிட்டு இருந்தான்.
ஆ ஆ
அடடா,
அந்த நேரத்துல பஸ் ஒன்று வந்து பஸ் ஓடிட்டு வந்தவர் வந்தவர் பட்டிக்குட்டி மேலே கொஞ்சம் அடிச்சு விட்டு பதிலும் கூட சொல்ல போய்விட்டார், நிக்கலை.
சரி, அடடா, ஆமா
அப்ப பார்த்தான், பண்டிக்குட்டி அடிச்சதும் இல்லாமல் நின்னொரு பதிலும் கூட சொல்லலவாறு, இவர் என்ன பண்ண வேண்டும், இவரை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லித்தானே மன்னாதி மணிக்குறவன் தானே
ஆமா, சரி, ஆமா ஆ ஆமா
மணிக்குறவன் திட்டம் போட்டான்.
ஆமா
பட்டிக்குட்டி மேல விட்டதும் இல்லாமல் நின்னு கூட பதில் சொல்ல போறான் பாரு அப்படின்னு சொல்லித்தானே சிட்டி பஸ் ஓட்டி வரே டிவிஎஸ் டிரைவரத்த, சிட்டி பஸ் ஓட்டி வரே டிவிஎஸ் டிரைவரத்த வெட்ட வெளி என்று சொல்லி ரங்கம்மா புறவே திட்டமாதி போடுறானே ரங்கம்மா.
அடடா, ஆமா. சிட்டி பஸ் ஓட்டி வரும் சிடிஎஸ் டிரைவரத்தா, சிட்டி பஸ் ஓட்டி வரும் சிடிஎஸ் டிரைவரத்தா, வெட்டவா வேணும் ரங்கம்மா, மணிக்கூறவன் திட்டங்களை போடுறான ரங்கம்மா. ஆமா,
இந்த டிரைவரை கொல்ல வேணும் சொல்லித்தானே கத்தியிலேயே வேறு உலகத்தை திண்டுக்கல் கட்டி
சரி, என்ன
ஆ
திண்டுக்கல் கட்டி வாங்கி கொண்டு வந்து மாறான்.
ஆ
அப்பா டிரைவர் ஆக்கப்பட்டது எங்க வந்து நிக்கிறான் தெரியுமா?
எங்க?
பள்ளியில மூலக்கடை பக்கத்தில மாறி கோவில், பள்ளியில மூலக்கடை பக்கத்தில மாறி கோவில், எதிரான சந்தையிலே ரங்கம்மா புறவ எருவாச்சி நிற்கிறானே ரங்கம்மா.
பழனியில மூலக்கடை பக்கத்திலே மாரி கோயில், பழனியில மூலக்கடை பக்கத்திலே மாரி கோயில், எதிரான சந்தியில
ரங்கம்மா. மணிக்குறவன் டைவரத்தான் எதிர்பார்த்து நிற்கிறார் ரங்கம்மா.
அவர் வாட்டுக்கு பச கொண்டு போய் செட்டில் நிறுத்தி விட்டு வீட்டுக்கு அந்த வழியை நடந்து வந்திருக்காரு.
ஆமா டிரைவரு சரி.
டிரைவராகப்பட்டது நடந்து வரைய மன்னாதி மணிக்குறம் பார்த்து விட்டு பட்ட பகல் நேரத்திலே பலவே நடக்கையிலே, பட்ட பகல் நேரத்திலே பலவே நடக்கையிலே எட்டினு வெட்டினானே ரங்கம்மா, தலைவர தலைதானே உருளுதுவர் ரங்கம்மா.
ஆமா ஒட்டை ஒட்டை. பட்டம் பகல் நேரத்திலே பல பேர் நடக்கையிலே, பட்டம் பகல் நேரத்திலே பல பேர் நடக்கையிலே எட்டி நின்னு வெட்டூனா ரங்கம்மா.
பலவே நடக்கையிலே
டைவர் தலை உருளுதுவார் ரோட்டினிலே ரங்கம்மா.
ஒரே வெட்டி வெட்டி மணிக்கூறவ வீரு நடே ஊரையிலே, வெட்டி வெட்டி மணிக்கூறவ வீரு நடே ஊரையிலே பழனிநேர் போலீசாரே ரங்கம்மா, குறவன பாய்ந்து வந்து ஒழிச்சதுவ ரங்கம்மா.
வெட்டி விட்டு மணிக்குறவன் வீர நடை போட்டு வந்தான். வெட்டி விட்டு மணிக்குறவன் வீர நடை போடையிலே பழனி நதி போலீசார் ரங்கம்மா அவனை பாய்ந்து வந்து தான் முடித்தார் ரங்கம்மா.
வெட்டி விட்டு போய் பள்ளிநேர் போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க.
அடடா.
பிடிச்சு கொண்டு போய் உடனடியா கோர்ட்ல ஒன்று போய் நிறுத்தினாங்க.
ஆமாம், என்ன இருந்தாலும் கொலக்கேஸ் அல்லவா?
கோர்ட்ல ஒன்று போய் நிறுத்தலே கொலைக்கேஸ் அல்லவா?
ஆமா.
ஏயா எதுக்கு நீ கொலை பண்ண, எதுக்கு பண்ணேன்னு கேட்கலே.
ஓ ஆமா
ஐயா என்னமோ தெரிஞ்சும் தெரியாத கொண்டு போட்டேன், என்னை விட்டுருங்க ஐயா, நான் புள்ள குட்டிக்காரனுங்க எங்கோ போய் பொழைச்சிக்கிறேன்னு சொன்னார்.
ஆமா ஆமா. சரி.
ஒரு அதாவது ஒரு கொலைக்கேஸ் எப்படி விடும், விட முடியாது.
ஆம்.
அந்த சர்ச்சாகப்பட்டதை வாட்டு விட்டு நம்மளுக்கு ரிட்டையர் ஆக வயசாகுது, இவனுக்கு அதிகமாக தீர்ப்பு கொடுக்க சொல்லித்தானே அந்த ஜட்ஜாகப்பட்டது எப்படி தீர்ப்பு கொடுக்காரு தெரியுமா?
ஆ. ஆமா. சரி. எப்படி?
மதர் நகர் சேர்ந்தமெல்லாம் வாங்குவது சர்ச்சியத்தான், மதர் நகர் சேர்ந்தமெல்லாம் நான்கு மது சர்ச்சியத்தா, ஏழு வருஷம் தீர்ப்பு அவர் எழுதி விட்டார் குறிப்பு.
ஏழு வருஷம் தீர்ப்பு அவர் எழுதும் நார குறிப்பு. ஏழு வருஷம் தீர்ப்பு அவர் எழுதும் நார குறிப்பு.
ஏழு வருஷம் தீர்ப்பு தீர்ப்பு போட்டார்.
ஆமா, ஜெயில இருக்கணும்.
செயலில் இருக்கணும் ஏழு வருஷம்.
ஆமா.
செயல் போல போய் அப்படியே உடம்பு வளர்த்திட்டு பார்க்கிறார்.
ஆ.
நாம அத்தனை வாழ் விட்டு ஓரியாண்டமே, இந்த ஜட்ஜாகப்பட்ட நம்மளை ஏழு வருஷம் தீர்ப்பு போட்டு விட்டார்.
ஆமா. அடடா
செயலை விட்டு வெளியே வந்தால் இரண்டாவது ஜட்ஜா தான் இருக்க வேண்டும் அப்படி சொல்லி மன்னாதி மணிக்குறவன் தானே அந்த செயல் போல உடம்பில தேத்துறார்.
அடடா. ஆமா. எப்படி?
எப்படி?